இந்த வார்த்தையினுடைய ஊடாய் கடந்து போவதற்கு ஒரு ரகசியம் என்னிடத்தில் இருந்தது. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்லலாம் என்று நினைக்கிறேன்.
When I go through this sin, there is a secret in me, but I, I would like to tell you.
அது என்னவென்றால் வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய நாலாவது வசனம். இதுதான் என்னுடைய கீயாக இருக்கிறது.
This is a key verse. When we read the book of Revelation chapter twelve verse four,
அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்களில் மூன்று ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழ தள்ளிற்று. பிரசவ வேதனை படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்ற உடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது.
His tail swept a third of the stars out of the sky and flung them to the earth. The dragon stood in front of the woman who was about to give birth, so that he might devour her child the moment it was born.
இந்த வேதத்தை வசனத்தின்படி மூன்றில் ஒரு பங்கு ஜனம் விழப்பண்ணுவேன் என்பதுதான்.
according to the scripture, the one of the, the third of one will be swept away.
நான் இதை குறித்து யோசித்த போது பரலோகத்தில் இருந்த தேவ தூதர்களில் மூன்றில் ஒரு பங்கு பேர் விழுந்து போனார்கள்.
When I was thinking over this, the angels who were there in the heaven, one of that was, was fallen down.
Gabriel, Michael, Lucifer என்கின்ற மூன்று தூதர்களுக்கு மூன்று பெரும்பங்கு ஆன தூதர்கள் இருந்தார்கள்.
These three kind of angels, Gabriel, Michael, and Lucifer, they were, they had a lot of angels along with them.
Lucifer தள்ளப்பட்ட போது லூசிபரோடு கூட ஒரு கூட்டம் தேவதூதர்களும் தள்ளப்பட்டார்கள்.
When Lucifer was pulled, pulled down, along with him, a crowd of angels were pulled, pulled down.
நான் யோசிக்கிறேன், அந்த மூன்றில் ஒரு பங்கு தூதர்கள் இருந்த இடம் இன்னும் காலியாக இருக்கிறது என்று.
And I think the place which was occupied by those angels are still vacant.
விழுந்து போன தூதர்கள் இருந்த இடம் இன்னும் காலியாக இருக்கிறபடினால் அந்த இடம் நிறைவு செய்யப்பட வேண்டுமானால் யாரோ அங்கு கடந்து போக வேண்டும்.
The place which was emptied by those the fallen angels, to fulfill that place, somebody should go there.
வாசிங்க ஒன்று தெசலோனிக்கேயருடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம்.
Let us read First Thessalonians chapter four, verses six, verse sixteen.
ஏனெனில் யாதாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது மெசியாவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள்.
For the Lord himself will come down from the heaven with a loud command, with the voice of archangel, and with the trumpet call of God, and the dead in your Messiah will rise first.
யாரு வாரா?
Who is going to come?
யாவாகிய தேவன் வரார்.
Yah, the God is going to come.
அவரை சந்திக்கணும்னா, அவருக்குள்ள கடந்து போகணும்னா yahshua மேசியாவுக்குள் மரித்தவர்கள் கடந்து போக வேண்டும்.
If you want to visit him, if you want to go along with him, the one who is died in Yahshua Messiah will go.
இப்ப தேவ தூதர்கள் காலி பண்ணிட்டு வந்த இடத்தை ஃபுல் பண்ணணும்னா yahshua மேசியாவுக்குள் மரித்தவர்கள் கடந்து போய் அந்த இடத்தை நிரப்பணும்.
The, the place which was emptied by those angels will be fulfilled only by those who died in Yahshua Messiah.
Yahshua இந்த பூமியில இருந்தபோது சொன்னார், அங்க நிறைய இடம் இல்லை, கொஞ்சம் இடம் தான் இருக்குதுப்பா, நான் உனக்காக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்றேன்னு சொன்னார்.
When When Yahshua was in this land, in this earth, he told there were there were not many places over there, there were only selective places. I am going to prepare a place for you.
எடுத்துக்கொள்ளப்படுதல் எல்லாருக்கும் இல்லை,
A rapture is not for everyone.
ரகசிய வருகை எல்லாருக்கும் கிடையாது.
In the secret coming is not for everyone.
இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் என்கின்ற போர்வையில கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க உலகத்துல.
There are crores of people in the shadow of Christians.
அது ஆர்சியா இருக்கலாம், சிஎஸ்சியா இருக்கலாம், பெந்தகோஸ்தியா இருக்கலாம்.
Let it be anyone, whether it is R C, C S C or anyone.
ஆனா கிறிஸ்தவர் என்கின்ற போர்வையில் இருக்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் போக முடியாது.
But the people who are under the shadow of Christianity will not enter into the well, in the, into the kingdom of heaven.
ஏன்னா கிறிஸ்து என்று ஒரு ஆள் இந்த பூமியில பிறக்கவே இல்லை.
Because there is no one in the name of Christ was born.
இயேசுன்னு சொல்லி ஒரு ஆள் இந்த உலகத்துல பிறக்கவே இல்லை.
There is nobody in the name of Yash-, Yeshua was born.
பிறந்தவர் யார் என்று கேட்டால் yahshua மேசியா.
The one who born and his name was Yahshua Messiah.
அவருக்குள்ள பிறந்து அவருக்குள்ள மரிக்கணும்.
You should born in him and you should die in him.
நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம், தமிழ்நாட்டில் இயேசு பிறந்தார், அமெரிக்காவில் Jesus பிறந்தார்.
We are all thinking that Yeshua was born in Tamil Nadu and Jesus was born in America.
நான் இயேசுனுடைய பிள்ளை, நான் ஜீசஸனுடைய பிள்ளை அப்படின்னு மார்பு தட்டிகிட்டே இருக்கிறோம்.
I am the, ch-, I am the child of Yeshua and I am the child of Jesus. We are claiming this.
உண்மையிலே இது ஒரு கதாபாத்திரம்.
In real, t-, in real time, it is a imaginary character.
நீங்க தயவு செய்து ஒன்றை புரிஞ்சுக்கிடுங்க, தமிழ்நாட்டில் தமிழ் பைபிள் உருவாகி நானூறு வருஷம்தான் ஆகுது.
You must understand this. In Tamil Nadu, the Tamil Bible was produced in four hundred years only.
இந்த தமிழ் பைபிள் வந்த பிறகுதான் ஹிந்தியில, ஒடியால அல்லது மலையாளத்தில் பைபிள்கள் உருவானது.
After this Tamil Bible came, in all other languages like Hindi, Odia and Malayalam, Bible was written.
அந்த தமிழ் பைபிள் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த தமிழ் பைபிள்ல குமாரனுடைய பேர் என்னவாக இருந்தது?
What was the name of the sun god In four hundred years back in Tamil Bible,
அங்க இயேசுன்ற பேர் இல்லவே இல்லை.
the name Yeshu was not there.
வேணும்னா தமிழ்நாட்டில் உருவான பைபிள் முன்னூற்றி நாற்பது வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள பைபிள் இப்ப வெளிநாட்டில் இருக்கு, அதை கொண்டு வர போறாங்களா? அந்த பைபிள்ல என்ன பேர் இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணி பாருங்க.
The Bible, which was written before four hundred years, it was written before three hundred eight years, it is there in the foreign country, it is going to bring back to India.
இயேசு என்ற பெயர் வந்து நூறு வருடங்கள் ஆகல.
The name Yeshu was not even completed hundred years.
Jesus என்ற பெயர் வந்து நானூறு வருஷம் ஆகல.
The name Jesus was not even completed four hundred years.
அதுக்கு முன்னாடி வேற ஒரு பேர் இருந்தது, லியூசஸ்.
Some other name was before that, Jesus.
இயேசுக்கு முன்னாடி சேசுன்னு இருந்துச்சு,
Before Yesu, it was Sesu.
அப்புறம் ஜேசுன்னு இருந்துச்சு,
It was Jesu before then.
அப்புறம் சர்வேஸ்வரன் இருந்துச்சு,
And it was Salvation before then.
அப்புறம் Paraparan இருந்துச்சு.
And it was Parabaran before then.
இந்த பேரெல்லாம் மாத்தி இன்னைக்கு இயேசுன்னு இருக்குது.
All other names were changed, and today it is called Yesu.
இது யாருடைய பேரு?
Which this name was whom?
Tamil Bible உருவான போது இலங்கை தேசத்திலிருந்து வந்த சைவ மத பூஜாரி ஆறுமுக ஆறுமுக நாவலர் என்கின்ற இந்து மத பூஜாரியால் வைக்கப்பட்ட பெயர் தான் இந்த பெயர்கள்.
This name was kept when Tamil Bible was written. The priest who came from Sri Lanka gave this name.
நான் கேட்கிறேன், இந்த பைபிளுக்கு சொந்தக்காரராகிய தேவன் உனக்கு இந்து மதத்திலிருந்து ஒருத்தன் சொல்ற பேர்ல தான் உனக்கு ரட்சிப்புன்னு சொன்னாரோ?
I'm asking you, the owner of this Bible, is whether he is telling that the salvation is in the name which was kept by the Hindu priest.
லூக்கா இருபத்தி நாலு நாற்பத்தி ஏழுல சொல்லும் போது சொல்லுகிறார், அவருடைய நாமத்திலே பாவ மன்னிப்பு, அவருடைய நாமத்திலே மனம் திரும்புதல், அவருடைய நாமத்திலே ரட்சிப்பு என்று சொன்னார்.
In Luke twenty-four, he is telling the salvation, the forgiveness of sin, and the redemption is only by his name.
எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்திலே பாவ மன்னிப்பு.
The forgiveness of sin should be to everyone in the name of Yahshua only.
அப்ப உலகம் ஃபுல்லா ஒரே பேர் இருக்கணும், அந்த ஒரே பேர்ல தான் பாவ மன்னிப்பு.
The, the only one name should be along across the world, and only in that name the forgiveness of sin.
என்னுடைய பேர் கலிஸ்தராஜ். நான் அமெரிக்கா போனாலும் கலிஸ்தராஜ் தான், இங்கே எருசலேம் போனாலும் கலிஸ்தராஜ் தான்.
My name is Kalistraj. Even when I go to America or even when I go to Jerusalem, my name Kalistraj will remain the same.
ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் தேவனுடைய நாமத்தை மொழிக்கு மொழி மாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்களே, இந்த பேரில் ரட்சிப்பு இருக்குமா?
But nowadays, Christian, they are changing his name from language to language. Do you think the redemption and the salvation will be there in the name?
உடனே சொல்லுவாங்க, இவருக்கு அறிவே இல்லை. நான் இயேசு jesus சொன்னா பிசாசு என்ன ஓட்டம் ஓடு தெரியுமா?
You may claim that I am nonsense, and when I say Jesus and Yesu, the Satan and the demons will go away.
தமிழர்கள் இயேசுவின் நாமத்திலும் ஆங்கிலேயர்கள் jesus நாமத்திலும் பிசாசை துரத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள்.
Tamilians are casting the devils away in the name of Ye- Yesu, and the English people, they are casting the devil away in the name of Jesus.
அதிலே மார்பு தட்டிக் கொள்கிறார்கள்.
They are being proud of that.
Hallelujah.
Hallelujah.
Hindu மத மக்கள் வேப்பிலையில் பிசாசை துரத்துகிறார்கள்.
The people of Hindu, they are casting the demons away by the leaf of neems.
இஸ்லாமிய சகோதரர்கள் மயில் தோகையில் பிசாசை துரத்துகிறார்கள்.
People of the, the brothers of Islamites, they are casting the demons away by the feather of peacock.
நீ பிசாசு விரட்டுகிற நாமம்தான் உண்மையான நாமம், அதுதான் இறைவனின் நாமம் என்றால் வேப்பலையும் தேவனுடைய நாமம்தான்,
If you claim that the name you are casting the demons away is the,
மயில் தோகையும் தேவனுடைய நாமம்தான்.
is the real name, then the name and the feather of peacock is also the name of God.
தயவு செய்து இயேசு என்ற நாமத்தை விட்டுவிட்டு மயில் தொகையையும் வேப்பலையும் பிடித்துக் கொள்ளுங்கள்.
I'm pleasing you to leave the name Yesu and having the having the neem, neem leaf and the feather of peacock.
வேதம் சொல்லுகிறது, ரோமருடைய புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் ஒன்று முதல் ஐந்து வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கிற போது,
Bible says when we read Romans chapter six verses one to five,
ஆகையால் என்ன சொல்லுவோம்? கிருபை பெருகும்படிக்கு பாவத்தில் நிலைநிற்கலாம் என்று சொல்லுவோமா? கூடாதே. பாவத்துக்கு மரித்த நாம் இனி அதில் எப்படி பிழைப்போம்? மெஸ்ஸியா யாஷுவாவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றதை அறியாமல் இருக்கிறீர்களா? மேலும் பிதாவின் மகிமையினாலே மெஸ்ஸியா மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டது போல நாமும் புதிதான ஜீவனுள்ளவர்களாய் நடந்து கொள்ளும்படிக்கு அவருடைய மரணத்துக்குள்ளாக ஞானஸ்நானத்தினாலே மெஸ்ஸியாவுடன் கூட அடக்கம் பண்ணப்பட்டோம். ஆதலால் அவருடைய மரணத்தின் சாயல் நாம் இணைக்கப்பட்டுள்ளானால் அவர் உயிர்த்தெழும் சாயலில் இணைக்கப்பட்டிருப்போம். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டது என்று அறிந்திருக்கிறோம்.
What shall we say then? Shall we continue in sin that grace may abound? God forbid. How shall we that are dead to sin live long any longer therein? Know you yet not that so many of us were baptized in Yahshua Messiah, were baptized to death? Therefore we buried with him by baptism into death, that like a Messiah was raised up from the dead by the glory of the Father, even so we also could should walk in new, newness of life. For if we have been planted together in the likeness of his death, we shall be also likely, likeness of his resurrection.
மேசியாவை தரித்து கொண்டவர்கள், மேசியாவை உடையவர்கள், மேசியாவுடைய நாமத்திலே மரித்திருந்தால் மட்டுமே அவருடைய சந்ததியில் அவருக்குள் கடந்து போக முடியும்.
You can only go through his descendants, and you can only go through in him when you put upon his name and when you are in the descendants of his descendants of him.
தேவதூதர்கள் விட்டு வந்த இடத்தை பற்றிக் கொள்ள வேண்டுமானால் தேவனுடைய நாமத்தை தரித்தவர்கள் மட்டுமே போக முடியும்.
If you want to take over the place which was vacated by the angels, you can go only when you put the name of the God upon you.